இன்று முதல் புதுசாக ஒரு விஷயத்த உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லலான் இருக்கேன். இன்னையிலேருந்து நைட்டு 8 மணிக்கு இந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னன்னா, இதுவரை சொல்லப்படாத, யாரும் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, பட் சொல்லப்படாத பூத வசியத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாரும் எல்லாரோட வகையிலையும் சொல்லிட்டாங்க. பூதத்தை பற்றி யாரும் வசியத்தை பற்றி யாரும் சொல்லி கொடுத்ததில்லை. ஸோ முதல் முயற்சியாக பூத வசியத்தை பற்றி நான் லைவில் வந்து சொல்ல போகிறேன். உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேருமலையில் இருக்கிற, மேருமலைன்றது இமயமலை பக்கம் கூடிய இருக்க நம்பக்கூடிய ஒரு மலை. அது மேருமலைன்னு ஒரு உதயம் இருந்தது. அந்த மலையில் இருக்கிற ஒரு பூதம். இந்த பூதத்தோட பேர் வந்து மலைபூதம்னு சொல்லுவாங்க. இந்த மலைபூதத்தை பற்றி சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இட்ட விஷயங்களை ஒரு நொடியில் செய்யக்கூடியது, நம்ம என்ன நினச்சாலும் அதை உடனுக்குடனே நடத்தி கொடுக்கக்கூடியது. அதாவது எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருக்கிட்டேயும் ஒரு திறமை இருக்கும், எல்லாரும் வேலை தான் பார்ப்போம். நமக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள தான் நம்ம கையில் வச்சுக்க முடியும். நமக்கு சொல் கேட்டு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அறிஞ்சு நம்மளோட சூழ்நிலைகளை புரிஞ்சு கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான மனிதர்களை தான் நம்ம கூட வச்சுக்கிறோம். நண்பர்களாகவோ உறவுகளாகவோ கணவன் மனைவியாகவோ தாய் தந்தையாகவோ ஒரு ஏதோ ஒரு ரிலேட்டிவில் நம்ம வச்சுக்கிறோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த பூதங்கள் அப்படின்னு ஒரு பேச்சு பேசும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு சாப்டர். பூதங்கள் என்ன பண்ணுன்றது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நான் விளக்கமாக ஒரு வீடியோ பதிவில் தனிப்பட்ட முறையில் போடுறேன். அதாவது எல்லா வீடியோவாக அப்லோட் பண்ணி அதை கேட்குறதுக்கு பதிலாக லைவ்லேயே வந்து அதை நான் சொல்லிடலாம், அதுக்கப்புறம் அதை அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் அதை பண்ணுறேன். மலைப்பூத மந்திரம். இந்த மலைப்பூத மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள் நமக்கு செய்யக்கூடியது. பொதுவாக பூதங்களை நம்ம வசியம் பண்ணலாமா, அது சரியா தவறா, எல்லாரோட மனசுலேயும் ஒரு கேள்வி இருக்கும். அது பூதம் என்பது வந்து ஒரு காவல் தெய்வம் நமக்கு. நீங்கள் கோயில் வாசலில் மேலே போனீங்கன்னா மேலே திருவாச்சி பக்கத்தில் பூதங்கள் அங்கங்கே வந்து அமர்த்தப்பட்டு இருக்கும். ஓரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 4 திசையில் முன்னாடி அம்மன் சிலை வச்சு அந்த கோயிலோட முகப்பில் வச்சு சைடில் 4 பக்கமும் சிங்கத்து பக்கம் பூதம் இருக்கும். பூதத்தோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேலை பிடிக்கும். இந்த மாதிரி பூதத்துக்கு வந்து என்ன ஒரு வேலைன்னா, நம்மளால் முடியாத விஷயங்களை, ஒரு தேவதைகளால் முடிக்க முடியாத விஷயங்களை கூட அவங்க அளப்பரிய அளவில் அவங்க செய்யக்கூடியவங்க. இந்த மந்திரங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அதை வந்து உங்களுக்கு நான் டைப் பண்ணி இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு டைப் பண்ணி அதை நான் போடுறேன். இது இந்த முறையை எப்படி நம்ம பண்ணுறது, எப்படி பண்ணால் அந்த பூதம் நமக்கு வசியமாகும், சித்தியாகும் அப்படின்றது தான் இன்றைக்கி நான் லைவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதோட விஷயங்களை வந்து சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. யஸ்வினி அப்படின்ற ஒரு மகாமுனி, அவர் வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியருக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து அந்த அந்த பூதத்தை வந்து எப்படி வசியம் பண்ணணும், அதுக்கு உண்டான வழிபாட்டு முறை என்ன, மந்திரம் என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பூதம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகம்ன்றது வந்து ஒரு கோபுரம் மாதிரி. அந்த கோபுரத்தில் மேலே ஒரு குன்றானது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோபுரத்தில் மேலே உச்சியில்னு சொல்லலாம். அந்த மாதிரி மாந்திரிகத்தில் இந்த பூதத்தை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு அந்த அளவுக்கு ஒரு அற்புத சக்தி படைச்ச இந்த பூதத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த பூதங்கள் நமக்கு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூதங்கள் நமக்கு இப்போ கட்டுப்படும் போது பொன், தனம், புதையல், வியாபாரம், லாட்டரி சீட்டு, சூதாட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ முடியாத கோர்ட்டு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம ஒரு விஷயத்த நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த பிஸ்னஸ் வந்து தோற்றுக்கிட்டே இருக்குது. நானும் எவ்வளோ இடங்களுக்கு போயிட்டேன், மந்திரங்களை சொல்கிறேன், அங்கே போய் நான் தகடு பண்ணேன், இது பண்ணேன், அப்படி எல்லாம் பண்ணி பார்த்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ அது என்ன பண்ணலாம் அப்படின்றம்போது, இது நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்லி கொடுத்த ஒரு மந்திரம். அவங்க வந்து இந்த சகல விதமான விஷயங்களுக்கும் அஷ்டகர்ம வித்தைகளும் ஆடலாம். அதாவது மாரணம் தவிர்த்து, மாரணம் கூட பண்ணலாம், பெரிய தவறு. எது என்னைக்கு எஞ்சமோ அது நம்மளுக்கே திரும்பி வரும்ன்ற நம்ம நினப்பில் வச்சுக்கணும். இந்த பூதம் வந்து எந்த பக்கம் இருக்கிற திசை எங்கே சொல்கிறாங்கன்னா, தெற்கு திசை, அதாவது சதுரகிரி மகாலிங்கம் கோயில் பக்கம் இருக்கக்கூடிய தெற்கு திசை.
சரிங்களா? அந்த தெற்கு திசையில் இருக்கிற மலைபூத பிசாசுன்னு இதை சொல்லுவாங்க சித்தர்கள். சரிங்களா? பூதம்னாலே பிசாசுன்னு தான் அர்த்தம். அதுக்காக பூதம்னா பெருசாக நினைக்காதீங்க. நீங்கள் படத்தில் எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த அந்த பூதத்தை வந்து எப்படியோ நிறையெல்லாம் காட்டியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு. ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் இருக்கும். அதை நான் வந்து எடுத்திருக்கேன், பண்ணியிருக்கேன். ஆனால் அது வந்து பல விஷயங்களை வந்து தனிப்பட்ட முறையில் தான் நம்ம அதை பண்ணணும். ஒரு குடும்பத்தோடு இயங்கி அது பண்ணும்போது அது பல எஃபெக்டெல்லாம் அது நம்மளுக்கு காட்டும். இதை வந்து ஐயா திரு அகஸ்தியர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அகத்திய மாமுனி இதை வந்து ஒரு பெருமையாக அதை வந்து லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்காரு. இதோட மந்திரத்தை முறையாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இது எப்படி பண்ணணும், இந்த பூஜை எப்படி பண்ணணும், என்ன மாதிரி நாளில் பண்ணணும் அப்படின்றத அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த பூஜைக்கு வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாதாரணமாக தேங்காய், வாழைப்பழம், பத்தி, சூடம், திணிப்பு, அதாவது இனிப்பு தின்பண்டங்கள், மிச்சரு, காராச்சேவு, கருவாடு, வெண்கடுகு, இதெல்லாம் வந்து இந்த பூதத்தை வசியம் பண்ணுறதுக்கு உண்டான பூஜை பொருட்களுக்கு வைக்கக்கூடிய பொருட்கள். இந்த பூஜை பொருட்களை நம்ம ரெடி பண்ணிவிட்டு, தேங்காய், வாழைப்பழம், பத்தி, சூடம் பழம் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, பூ, பழம், வெத்தலை பாக்கு, ஒரு 5 எலுமிச்சங்கனி இது கண்டிப்பாக கையில் இருக்கணும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு வந்து உங்களோட நட்சத்திரம் வரக்கூடிய நாள், உங்களோட நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அருமையான சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது, அருமையான சனிக்கிழமை. இதில் அமாவாசையில் வந்து ராகு திசையிலையோ நீங்கள் ராகு நேரத்துலேயோ இதை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக அவசியமாகும் அப்படின்னு மாமுனி வந்து மா காளிமுனி அவருங்க வந்து குறிப்புல சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மலைபூத வச்சாரத்தை நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அச்சாரம் அப்படின்னாலே எழுத்துக்கள், மந்திர எழுத்துக்கள். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் உச்சிமலை பெரிய பூதா, கொல்லிமலை கொச்சிநாதா, வடக்குமலை செங்கல்வராயா, விராலிமலை வினோத பூதா, மலை அரசனாலும் பூதா, பார்லோக மாந்தருக்கு பக்கத்துணை தானிருக்கும் பூதா, பூத லக்கின குன்னே வாவா, குகையிருக்கும் பிசாசே வாவா, நான் தரும் பூசை முகம் சங்கோல்ப சங்கம் தப்பாமல் நான் உனக்கு படைத்தேனே தம்பி வாவா. ஆளான காடே அமர்ந்த பூத பிசாசா, ஐயனே சித்தர்களை வணங்கும் தம்பி வாடா. சடைபூண்ட தம்பிரானே, சுடலைதனை காக்கின்ற பூதா, சிங் சங் சிங் சிங் ஹும்பட் ஸ்வாஹா. இதான் மந்திரம். உங்களுக்கு புரிகிற மாதிரி பொறுமையாக தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த சிங் என்ற அந்த மந்திரத்தை வந்து நான் சொன்ன நாளில் தனியாக ஒரு ஆலமரத்து பக்கமோ இல்லை தென்னை மரத்துக்கு அடியிலையோ உட்காந்து லட்சம் முறை நம்ம அது உரு போடணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் 50,000 போட ஆரம்பிச்சிட்டாலேவும் உங்களை சுற்றி அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த சிங் சிங் என்று நீங்கள் சொல்லணும் 2 தடவை இந்த மந்திரத்தை. இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் சிங் சிங் ஹும்பட் ஸ்வாஹா அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த மலைப்பூதம் உங்களுக்கு வசியமாகறதுக்கு உண்டான அறிகுறிகளை காட்டும். நீங்கள் உட்காந்துருக்கிற இடத்துல திடீர்னு ஒரு சுழல் காத்தடிக்கும். உட்காந்து நீங்கள் பண்ணும்போது நீங்களே மேலே லிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இதை அனுபவிச்சா தான் மட்டும்தான் புரியுமே தவிர இதை நான் சொல்லும்போது அதோட இது புரியாது, வேகம் புரியாது. ஏன்னா ஒவ்வொரு நாள் நான் மயானத்தில் நான் பண்ணும்போது ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் எனக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி எல்லாரும் அனுசரணையாக போகிறாங்க. நான் என்ன நினைக்கிறேனோ அது அப்படியே ரிப்ளை ஆகுது. அங்கே வந்து எனக்கு தாக்கமாக வெளியே வருது. இதுதான் மயான பூஜையோட ஒரு மகத்துவம். இந்த மலைபூதம் நம்மளுக்கு வசியமாயிருச்சு அப்படின்னா, நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு பொருள் வேணும், இந்த நிலம் வேணும். இந்த நிலம் வேணுறதுக்கு நான் எப்படி பண்ணணும்? இந்த பூதத்தை நான் வசியம் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நான் வந்து எப்படி வந்து மறுபடியும் நான் இது பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை நான் எப்படி மந்திர பிரயோகம் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் சொன்ன அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு அங்கு அங்கு சிங் சிங்னு சொல்லியிருந்தேன், கடைசியாக அங் அங்கு அப்படின்னு சொல்லிட்டு வணங்கி நின்று அந்த இடத்துல நம்ம வணங்கணும். இந்த மந்திரங்களை சொல்லும்போது சிரங்களை உயர்த்தி சொல்லாமல் கும்பிட்டு, ஒரு எப்படி ஒரு கும்பிட்டு நம்ம முன்னாடி ஒரு விளக்கு வச்சு அதில் நம்ம ஏற்றிக்கிறணும். விளக்கு நீங்கள் போடும்போது தென்னை மரத்துக்கு கீழே நீங்கள் உக்காருங்கன்னா தேங்காவோட அந்த இது சிரட்டையில் வைக்கலாம், இல்லைன்னா மண் அகல் விளக்கில் வைக்கலாம், இல்லைன்னா வில்வ பழம் இருக்கு இல்லையா, அந்த பழத்தை நீங்கள் குடஞ்சி அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இழுப்ப எண்ணெயும் நெய்யும் ரெண்டையும் இட்டு, பசுமாட்டு நெய் கடையில் வாங்குறது யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் பசுமாட்டு நெய் கடையில் விற்பாங்க, அதாவது பொதுவாக இந்த மாடு பால் பீச்சுறவங்கெல்லாம் வச்சு விற்பாங்க. சுத்தமான பசு நெய்யும் இழுப்ப எண்ணெயும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு கருப்பு திரியை எடுத்து அதில் வச்சுட்டு அந்த சிரட்டையிலையோ அதில் வச்சு தீபம் போட்டுட்டு இந்த மந்திரங்களை வந்து நம்ம லட்சம் தடவை தாழ் பணிந்து அந்த தீபத்தை பார்த்து வணங்கிக்கிட்டே இந்த மந்திரங்களை ஒரு 108 தடவை சொன்னால் போதும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த சிங் சிங்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு அது வசியமாயிடும். நீங்கள் லட்சம் தடவை ஊரு போடும்போது உங்களோட உடம்புல வந்து மேலே தலைக்கு மேலே ஒரு கருப்பு துண்டை கட்டிக்கிறணும் நீங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்லும்போது பிரபஞ்சம் வந்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களை அதிலிருந்து டாக் பண்ணி இழுக்கும்.
இந்த பூதம் எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, பூமியை பொளந்துக்கிட்டு வரும். அதுக்குண்டான வைப்ரேஷன் இதை பண்ண பண்ண உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து சாத்தியமா அந்த காலத்தில், இதெல்லாம் ஃபேக்கு, இதெல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதை நீங்கள் அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரியும். மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமே ஒரு அதிர்வு ஏற்படும். இந்த பூதம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றில் வந்து வரும்போது புழுதி விஷயம் மாதிரி இது வரும். சரிங்களா? இதை நீங்கள் வந்து 108 தடவை அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, அங்கு அங்குன்று நீங்கள் சொல்லி அந்த விஷயம் பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்டது எல்லா விஷயங்களும் அதை செஞ்சு கொடுக்கும். அதே போல் வங்கு அப்படின்னு நம்ம சொல்ல மனசுக்குள்ளே அந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது என்ன பண்ணீங்கன்னா, பொன் பொருள் நவ கனிகள் இதைத்தான் சொல்லுவாங்க. குரலி வித்த, குட்டிச்சாத்தான் வித்த, இதெல்லாம் முன்னையெல்லாம் இருந்தது. இப்போ மேஜிக்ஷன், அதான் என்ன சொல்கிறது, கல்வி அறிவு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறைக்கப்பட்டுருச்சு. இந்த மாதிரி செய்யக்கூடியவங்கெல்லாம் மறைஞ்சு கானகத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ வேலை பேசுகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடியவங்கள வேலை பேசுகிறாங்க. இன்றைக்கும் கேரளாவில் வந்து குரலி, குட்டிச்சாத்தான் இந்த மாதிரி விஷயங்களை லட்ச ரூபாய் கொடுத்துட்டு வந்து வாங்கி கிராமத்தில் இருந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கடைக்குள்ளே வந்து வச்சுருப்பாங்க ஒரு வருஷம். அதை வந்து ஒரு 5 லட்ச ரூபாயோ 10 லட்ச ரூபாயோ கொடுத்து கேரளா மாந்திரிகர்கிட்ட வந்து அதை கொண்டு வந்து தன்னோட வியாபார ஸ்தலத்தில் விற்கும்போது மற்ற பக்கத்தில் இருக்கிறத காட்டிலையும் அந்த கடைக்கு வந்து ஆட்கள் அதிகமாக சேர ஆரம்பிச்சிருவாங்க, வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு தேவையான பணத்தை எல்லாம் அதை கலெக்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் இருந்த இடத்துக்கே அந்த பூதமானது அங்கே போயிடும். இந்த குரலின்றது சொல்கிற விஷயம் இது இன்ன வரைக்கும் இந்த கிராமத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் கிராமத்தை சுற்றி சுற்று வட்டாரங்களில் திடீர்னு ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுவான், திடீர்னு பணக்காரன் ஆவான். எப்படி தான் அவன் யாருக்குமே தெரியாது. ஒரு அரசியல் பின்புலம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு சாதாரண டீ கடையை வச்சுருப்பான், டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டெப்பில் போயிடுவான். இது நம்பாத வரைக்கும், தெரியாத வரைக்கும் தான் இதுக்கு விலை மதிப்பு இருக்குது. தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இது சம்மந்தமாக நிறைய விஷயங்களை வந்து கேட்சப் பண்ணி அதை வேற மாதிரி கொண்டு போயிடுறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு மந்திரம் மங்கு. இதை கண்டிப்பாக நம்ம வந்து ரொம்ப கவனமாக இதை நம்ம சொல்லணும். இதை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது இருக்கிற இடத்த விட்டுட்டு உங்கள் இடத்துக்கு வந்துரும்ப்பா. இந்த மங்குன்ற விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா மலையை விட்டுட்டு அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த விட்டுட்டு உன் இடத்துல மட்டும்தான் சாகிற வரைக்கும், உன்னோட வம்சங்கள் அழிகிற வரைக்கும் அதுதான் இருக்கும் இந்த பூதம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்கும்போது மட்டும்தான் இதோட முழு பிரயோகம் உங்களுக்கு தெரியும்.
ஸோ இதுதான் அந்த மலை பூதத்தோட மந்திரம். மறுபடியும் இந்த மந்திரத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. முதல்ல வந்து ஓம் உச்சிமலை பெரிய பூதா, கொல்லிமலை கொச்சிநாதா, வடக்கு மலை செங்கல்வராயா, விராலிமலை வினோத பூசா, மலை அரசனாலும் பூதா, பார்லோக மாந்தருக்கு பக்கதுணைதானிருக்கும் பூதா, பூத லக்கினமே குன்னே வாடா, மிக்கான குகையிருக்கும் பிசாசே வாடா, மாறாமல் பூசை முகம் சங்கோப சங்கம் தப்பாமல் நான் படைப்பேன் தம்பி வாடா, காடகே அமர்ந்த பூதா, அப்பனே சித்தர்களை வணங்கும் நாதா, சடைபூண்ட தம்பிரானே சுடலதனை காக்கின்ற சிங் சிங் ஹும்பட் ஸ்வாகா. இதான்ப்பா மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரங்களை வந்து நம்ம முறைப்படி உட்காந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் மன தைரியம் இருக்கணும். நீங்கள் விநாயகர் பெருமானை வந்து 108 தடவை இது பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் உருவேற்றி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. மொதல் வந்து மன வலிமை இருந்தால் தான் மந்திரமே சித்தி ஆகும். மன வலிமை இல்லாதவனுக்கும் முயற்சி இல்லாதவனுக்கும் குரு கொடுத்தா கூட அது மேலே ஏற வராது. சரிங்களா? குரு கற்றுக் கொடுக்காத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னுவாங்க. ஆனால் குருவே சொல்லி கொடுத்து வராத வித்தை எத்தனையோ இருக்குது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேலான ஒரு குரு இருக்கிறார். நம்மை படைத்த குரு, மகா நம்ம ஆன்மாவை படைச்ச அந்த குருவை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு குருமுகம் இல்லை, என்ன குரு தீட்சை வாங்கலை அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. குருவுக்கு குருவா அந்த மகா காளி இருந்து உங்களுக்கு ஒரு குருவை அவளே அனுப்பி வைப்பா. அவளோட மந்திரங்களை நீங்கள் வந்து ஜபம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த குரு தீட்சையானது தானாக கிடைக்கும். முக்கியமாக இதில் என்ன சொல்ல வரேன்னா, மன வலிமை இருக்கணும், மன தைரியம் இருக்கணும். நம்ம இந்த விஷயத்தை எடுத்திருக்கோம், இதை நம்ம டச் பண்ணாமல் விடக்கூடாது, இது என்ன ஆனாலும் விடக்கூடாதுன்னு நினச்சா மட்டும்தான் இது சாத்தியமாகும்பா. இது போய் நம்ம LED TV 32 inch 60 inch காசு கொடுத்துட்டு வாங்குற விஷயம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் ஒருத்தவங்க கையில் இருக்குன்னு தெரிஞ்சுட்டாலே கோடி கணக்கில் கொடுத்து தூக்கிட்டு போகிறதுக்கு ஆள் நம்மளை சுற்றி தேடி வருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி கேரள மாந்திரிகள் வந்து இந்த மாதிரி குட்டிச்சாத்தான் விஷயம், குரலி விஷயம், மலைக்குட்டி விஷயம், இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்காங்க. ஏன்னா மலைக்குட்டி விஷயம் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது வந்து முதல் படி தான். டெய்லி லைவில் வந்துட்டு இதை சொல்லிவிட்டு ஒவ்வொரு மந்திரங்களையும் அதில் நான் வீடியோவை வரும்போது அதில் அட்டாச் பண்ணி அதை நான் போடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அந்த மந்திரங்களை முறைப்படி நம்ம கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து வெற்றி படிகளை நோக்கி போகணும். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம்னா, இந்த மந்திரங்கள் நீங்கள் தவறாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களவே அழிச்சிரும். அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். உங்களோட சொந்த விருப்பு வெறுப்புகள்லாம் அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் வாழ தகுதி இருக்குது. எடுப்பவனும் அவனே, எடுப்பவனும் அவனே. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட வளர்ச்சிக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் மட்டும்தான் இந்த விஷயங்களை நம்ம வந்து எடுக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து அரை மணி நேரம் அதை சம்மந்தமாக நான் உங்களுக்கு பேசியிருக்கேன். வரக்கூடிய காலகட்டங்களில் தினமும் ஒவ்வொரு மந்திரங்களும் உங்களுக்கு நான் படைக்கிறேன். பல அரிய நூல்களில் இருந்து எடுக்கப்பட்ட எனக்கு சித்தர்களோட ஆசீர்வாதம் பெற்ற ஓலைச்சுவடியில் ஒரு மந்திரம் எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20-30 வருஷம் இருக்கும். அந்த ஓலைச்சுவடி இன்னி வச்சுருக்கேன். நருதாலி அப்படின்றது வந்து நம்ம இது சொல்லுவோம் மான் செவி கல்லின்னு, அது ஒரு மாந்திரிக வித்தை. ஸோ இப்படி ஒவ்வொரு வித்தைகளாக கற்றுக் கொடுக்குறேன். கற்றுக் கொடுக்கறது உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கும் உங்கள் ஆன்மாவை பாதுகாத்துக்கிறதுக்கும் உங்களோட குடும்ப நல சேமத்துக்காகவும் இதுக்கு பண்ணி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னு அந்த மகா காளிகிட்ட நான் வேண்டிக்கிறேன். இது ஆரம்பம்தான். தினமும் 8 மணிக்கு லைவில் வந்துட்டு, லைவில் வர முடியாதவங்க என்னோடய அப்லோடில் நீங்கள் பார்த்துக்கலாம். நிறைய விஷயங்களை மக்களுக்கு உணர்த்தணும். மக்கள் ஆன்மாக்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாத்தையும் கடந்து போகாமல் அதை தோஷம் பண்ணிட்டு போகணும். கஷ்டமே நம்மளை பார்த்தா கஷ்டப்படணும். இவங்கிட்ட போனோம்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், இவன் அந்த அளவுக்கு வலிமையாக இருக்கான் அப்படின்ற அளவுக்கு நம்ம மன வலிமையை பெருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மந்திரங்களை உங்களுக்கு நான் உரைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.